நண்பர்களே, பொதுவாக சென்னையில் இலக்கிய விழாக்கள் அப்படின்றது ஒரு பல அனுபவங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக நான் இருக்கிறேன். அதுக்கு முன்னதாக இலக்கியத்தையும் திரைப்படங்களையும் வந்து ஒரு சங்கமிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்த கமலபாலா விஜயன் அவர்கள் வந்திருக்கார். அவர் வந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் நடத்தினார். இப்போ அவர் கேரளத்துக்கு போனதால் நடத்த முடியாமல் இருந்துச்சு. தொடர்ச்சியாக சென்னையில் இலக்கிய விழாக்களை நடத்துறது அப்படின்றது அது ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 உரையாடல் நடந்துகிட்டே இருக்கணும்ன்ற ஆர்வத்தில் மட்டும்தான். இன்னைக்கு 2 நாட்களாக என்னோடு இருந்த நண்பர்கள் வந்து தொடர்ச்சியாக இலக்கியத்தை பற்றியே உரையாடிட்டே இருந்தோம். காலையில் அசோகமித்திரனுடைய காந்தி சிறுகதையை பற்றி நானும் எழுத்தாளர் மயனும் உரையாடிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு வந்து நண்பர்களோட வேற சிறுகதைகளை பற்றி உரையாட முடிஞ்சுச்சு. ஸோ இன்றைக்கு வந்து தமிழில் எழுதிட்டு இருக்கக்கூடிய எழுத்தாளனுக்கும் வாசகனுக்குமான உரையாடல் என்பது கிட்டத்தட்ட எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு புத்தகத்தை வந்து படிச்சுட்டு ஒரு உள்பட்டியில் வந்து உங்கள் தொகுப்பு படித்தேன், மிக அருமையாக இருந்தது அப்படின்றதோட முடியக்கூடிய ஒரு உறவாக மிஞ்சி இருக்குது, அல்லது அவ்வளோதான் வந்து ஒரு கட்டித்து போன ஒரு இடமா இருக்குது. ஆனால் இப்போ அன்பண்ண மாதிரியான ஆட்கள் இங்கே வந்திருக்காங்க. அவங்க தொடர்ச்சியாக எழுத்தாளர்களோட போய் எழுத்தாளர்களோட இருந்து அதை பற்றி உரையாடக்கூடிய ஒரு பண்பாட்டில் இருந்து வந்தவர்கள் அவங்க. அது கடந்த தலைமுறையினுடைய ஒரு இதாக இருக்குது. இன்றைக்கு எழுத்தாளர்களை வந்து நம்ம அப்படி பார்க்கறது இல்லை, இல்லை எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களை வந்து அவ்வளவு தீவிரமாக உரையாடுறது இல்லை அப்படின்ற ஒரு கவலை எனக்கு இருந்துச்சு. அதுவும் இந்த புதிதாக எழுத வந்த இந்த தலைமுறையை சேர்ந்த எழுத்தாளர்கள் குறித்து ஒரு தீவிரமான ஒரு அல்லது ரொம்ப அகலமான ஒரு செறிவான உரையாடல் நடக்க வேண்டும் என்பது நாம் வந்து இந்த தலைமுறையை சேர்ந்த எழுத்தாளனாக இருந்து கூட அதை நான் விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா வந்து இப்போ ச.துரை என்கிற ஒரு கவிஞன் வந்து பலரால் அறியப்பட்ட ஒரு கவிஞன். அப்போ ஒரு கவிஞன் புனைவுக்குள்ளே வரும் பொழுது அவனுடைய மொழி என்னவாக இருக்குது, அவன் வந்து கவிதையில் எதை கையாளுறாரு, புனைவில் என்னத்தை எழுதுறாரு, அவருடைய புனை உலகம்ன்றது என்ன அப்படின்றத நான் வந்து படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன், அதை பற்றி பேசுறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன். ஸோ அந்த வகையில் என்னென்னா, இந்த உரையாடல் என்பது இந்த தலைமுறையைச் சேர்ந்த எழுத்தாளர்களை இந்த தலைமுறை எவ்வாறு வந்து அவதானிக்குது, அல்லது இந்த தலைமுறைக்கும் இந்த தலைமுறையை சேர்ந்த எழுத்தாளர்களுக்கும் என்ன இடைவெளி இருக்குது, அவர்களுடைய புனைவில் என்ன இடைவெளி இருக்குது அப்படின்றத ஒரு சும்மா ஒரு சவாலாக இல்லை ஒரு சீண்டலாக வந்து பரிசோதனை செய்து பார்க்கும் ஒரு கலந்துரையாடல் நிகழ்வு தான். இந்த நிகழ்வில் 4 எழுத்தாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், 2 பேர் சமூகம் அளிக்கவில்லை. ஸோ ஆகவே முதல்ல வந்து ஒரு எழுத்தாளருடைய படைப்புகளை பற்றி ஒருவர் உரையாற்றுவார். அதற்கு பிறகு அந்த எழுத்தாளர் இங்கே இருக்கிறதால மொத்த அமர்வுகளும் முடிந்ததுக்கு அப்புறமா, உரை அமர்வுகள் முடிந்ததுக்கு அப்புறமா 4 எழுத்தாளர்களுமே மேடைக்கு வருவார்கள். அதுக்கு பிறகு நாம் ஒரு கலந்துரையாடலை வச்சுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா வெறுமனவே ஒரு ஒரு சடங்கான ஒரு ஏற்புரை அப்படின்றது ஒன்றும் தேவையில்லைன்னு எனக்கு தோணுச்சு. இது அந்த மாதிரியான கூட்டம் இல்லை அப்படின்றதால ஸோ அந்த கலந்துரையாடல் விவாதத்தையும் நம்ம ஏற்படலாம். முதலில் இந்த அமர்வில் உரையாற்றுறதுக்காக நான் அழைக்க இருக்கிறது வந்து miruga motcham அப்படின்ற சிறுகதை தொகுப்பை குறித்து எழுத்தாளர் அஜய். இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு வகையில் ஒரு மூத்தவர் என்ற அடிப்படையில் சொல்லலாம் இல்ல துரை. மேடையில் வந்து எப்பயுமே வந்து பதட்டப்படுறதோ அல்லது இது பண்ணுறதோ இல்லை. நீங்கள் வாசித்த தொகுப்பையினுடைய ஒவ்வொரு கதையுமே நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு தொகுத்து அந்த தொகுப்பை நீங்கள் முன்வைக்கலாம். அல்லது வந்து இந்த தொகுப்பில் நீங்கள் கண்டடைஞ்ச அல்லது நீங்கள் கண்டடைய விரும்பிய விஷயங்களை பற்றி நீங்கள் உரையாடலாம். இது வந்து சும்மா என்னுடைய இதுதான், எந்த பதட்டமுமே தேவையில்லை, உரையாடலாம். அஜய் பிர்சா அவர்களை அன்போடு அழை.
எல்லாருக்கும் வணக்கம். miruga motcham வந்துட்டு நான் வழக்கமாக வாசிக்கிற புத்தகங்கள், என்னோட அலமாரியில் இருக்கிற புத்தகங்கள்லேருந்து ரொம்ப மாறுபட்ட ஒரு புக்கு. இதை வந்துட்டு என்னைய வாசிக்க வச்சதுக்காக ஆகுதிக்கு நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. எதுக்காக வந்துட்டு இளையராஜாவோட பாட்டு வந்துட்டு நமக்கு என்னையோட ஒரு 10 வயசு இல்லைன்னா என்னோட ஒரு 5 வயசு மூத்தவங்களை விட என் வயசில் இருக்கிறவங்க எனக்கு அப்புறம் வர்ற இந்த 2K கிட்ஸ்க்கு இளையராஜா பாட்டில் இருக்கிற ஏஸ்தட்டிக்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, இது ஏன் அப்படின்னு நாங்கள் வந்துட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ணப்போ நிறைய பேர் வந்துட்டு எலக்ட்ரானிக்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற டியூனு இந்த மாதிரிலாம் வந்துட்டு என் கூட இருந்தவங்க கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இளையராஜா காலத்தில் எழுதப்பட்டிருந்த லைஃப், இந்த ஏரிக்கரை மேலேருந்து இந்த மாதிரியான வாழ்க்கையை இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம். உண்மையை சொல்லப்போனால் எங்கள் அப்பாவுடைய இளமை காலத்தை யோசிச்சோன்னா எனக்கு அது மேலே ஒரு பெரிய பொறாமை வருது. இந்த மாதிரியான காரணங்கள் தான் இருக்கும் நமக்கு வந்து அந்த பாட்டு மேலே திரும்ப திரும்ப ஒரு விருப்பம் வர்றதுக்கு அப்படின்னு தோணுச்சு. அந்த மாதிரி இப்போ இருக்கிற லைஃப்லேருந்து விலகி வேற ஒன்றை துரத்துகிற ஒரு கதைகள், இதுக்கு முன்னாடி இருந்த இல்லைன்னா பழமைவாதம் இல்லை, பட் அந்த பழைய காலத்தில் இருந்த ஒரு சந்தோஷத்தையோ இல்லை ஒரு வெளிப்படைத்தன்மையவோ துரத்துகிற கதைகளாக எனக்கு வந்துட்டு மிருகமோட்சத்தில் இருந்த கதைகள் வந்துட்டு பட்டுச்சு. எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல மரபை வந்துட்டு கொஞ்சம் தேடி பார்க்குற, மரபை கொஞ்சம் தோண்டி பார்க்குற ஆர்வம் வந்துட்டு இதில் இருந்துச்சு. இந்த கதையில் வந்துட்டு இந்த தொகுப்பில் வர்ற 3க்கு மேலே கதைகள் வந்துட்டு தந்தை பாத்திரங்கள் வந்துட்டு ரொம்ப முக்கியமான பாத்திரங்களாக இருந்துச்சு. என்ன மாதிரியான தந்தையார்னா, மகன்கிட்ட திட்டு வாங்குற தந்தையர்கள் எனக்கு ரொம்ப நான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஜோன் அது. ஒரு மகன் வந்துட்டு ஒரு அப்பாவை இப்படியெல்லாம் திட்ட முடியுமா அப்படின்ற அளவுக்கு இதில் வர்ற சோறுன்ற ஒரு கதையில் வந்துட்டு திட்டியிருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நானும் என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க அப்பாவை கொலை பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருந்தா. அப்போ எனக்கு தோணுது என்னென்னா, எங்கள் அப்பா இல்லாத இந்த கொஞ்ச நாளில் நான் அவங்கக்கிட்ட சொன்னது, அவங்க இல்லை அப்படிங்கிறது நமக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்ம நம்ம லைஃப் பார்க்குறோம், இப்போ அப்படி ஒரு உறவு நிச்சயமாக இருந்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு இடம் கூட கிடையாது. நம்ம அவங்கள மிஸ் பண்ணுவோமான்னு கேட்டால், நாம் ஊருக்கு போகிறதே வருஷத்துக்கு 4 நாள் 5 நாள், அந்த 5 நாளை நம்ம பெருசாக மிஸ் பண்ணுவோமா அப்படிங்கிறதும் கிடையாது. பட் என்ன அப்படின்னா, நாம் இங்கே செய்கிற ஒவ்வொன்றுமே, நம்ம இங்கே பேசுகிற ஒரு ஜோக்லேருந்து எல்லாமே நம்ம தந்தையோட வெளிப்பாடாகவே இருக்கும். அதுதான் நம்மளை உள்ளேருந்து நோகடிச்சிட்டே இருக்கும். இது எனக்கு என்னோட இந்த கடந்த 1.5 வருஷத்தில் நான் நிறைய தடவை அப்பாவை நினச்சி மைண்ட் அப்செட் ஆகிறது நம்ம அப்பாவோட வெளிப்பாடாக இருக்கிறோம் ஒரு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால தான். இந்த அப்பாவோட வெளிப்பாடு அப்படிங்கிறது முன்னோருக்கு முன்னோரோட வெளிப்பாடா இல்லை நம்ம மரபோட வெளிப்பாடாக எழுதியிருக்காரு வந்து விஜயகுமார் சம்மங்கரை வந்து எழுதியிருக்காரு. என்ன ஒன்றுனா, இந்த சோறுன்ற கதையில் நம்ம லைஃப்பில் எப்போவுமே ஒரு சுகர் வந்திருக்கிற ஒரு அப்பா, அவரை சாப்பிடாதீங்கன்னு கட்டுப்படுத்துகிற ஒரு பையன் அப்படிங்கிற ஒரு சிம்பிளான லைனில் இருக்கிற ஒரு கதை. ஆனால் அந்த கதையில் ஒரு 14 பக்க விவரணைகள், ஹாஸ்பிட்டல் ட்ராமாஸ், இந்த மாதிரி படிக்கும்போது படித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த விஷயத்தை 14 பக்கம் படித்தோமா அப்படிங்கிற ஒரு இது வருது. ஒரு சிறுகதை இவ்வளோ தான் இருக்கணும், இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். ஒரு சிலர் 1.5 பக்கத்தில் நல்ல கதை எழுதிடுவாங்க, ஒரு சிலர் வந்துட்டு 20 பக்கம் போனால் தான் அந்த கதை வந்துட்டு ஒரு நிறைவடையும். ஆனால் சோறு மாதிரியான ஒரு கதைக்கு இந்த இதில் இருக்கிற குறைஞ்சபட்சமாகவே ஒரு கதை 13 பக்கம் இருக்குதா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் ஒரு நெருடலாக இருந்துச்சு. மற்றபடி இங்கே இருக்கிற இவங்க எடுத்துக்கிற கருக்கள், அதை டெலிவரி பண்ண விதம் அப்படிங்கிறதுல இவ்வளோ நீட்டம் வேண்டாமோ அப்படின்னு தோணுச்சு. அதோட கொஞ்ச நாளாகவே இங்கே டிஸ்கஸ் ஆகிட்டு இருக்கிற ஒரு விஷயம், சிறுகதையில் நமக்கு எந்த அளவுக்கு ஏஸ்தட்டிக்ஸ் தேவைப்படுது, லைக் கவிதை மாதிரி எழுதக்கூடாது அப்படின்ற ஒருத்தங்க, இல்லையே நம்ம மொழியை எவ்வளோக்கு எவ்வளோ அழகுபடுத்தணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அழகுபடுத்தலாம் அப்படிங்கிற ஒரு இது, இந்த மாதிரி 2 விதமான டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இந்த கதைகளை படிக்கும்போது இந்த மொழி இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தப்பட்டிருந்தா, இந்த உவமைகள் இதெல்லாம் வந்துட்டு எழுதுறதுக்கான இடங்கள் வரும்போது இவங்க ரொம்ப சாதாரணமான வார்த்தைகள் வந்துட்டு அதை கடந்து போயிட்டுருப்பாங்க. இப்போ எப்படின்னா, ஒரு வானின் பஜைன்ற கதையில் அவரோட கையிலேருந்து ஒரு புழு எடுப்பாங்க. அந்த புழுவை வந்துட்டு அவர் பார்ப்பார், பார்த்துட்டு அவர் கடந்து வந்துடுவார். ஆனால் அவரோட மனசில் அந்த புழுவை பற்றின எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். இது எப்படி எழுதியிருப்பாங்கன்னா, ஃபிசிக்ஸ் புக்கில் இருக்கிற டெக்ஸ்ட் மாதிரி பொறுமையாக வெளியே இருந்தவங்கள் சூச்சகமாக என்னோட மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னு இந்த மாதிரி வார்த்தைகள் வந்துட்டு நமக்கு இலக்கியத்தை தாண்டி ஏதோ ஒரு டெக்ஸ்ட் புக் படிக்கிற ஒரு ஃபீலை கொடுத்துருது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இதில் இருக்கிற கதைகள், வானின் பச்சையாக இருக்கட்டும், கொஞ்சம் அந்த கதை பேரு.
பூத சரணமாக இருக்கட்டும், இந்த மாதிரி தேடுதலுக்குள்ளே வர்ற கதைகள் வந்துட்டு சோறு இதில் கூட ஒரு நகைச்சுவைக்கான ஒரு ஸ்கோப் இருந்துச்சு இந்த கதைகள் எல்லாத்துலேயுமே. ஆனால் ஏன் அவங்க நகைச்சுவை ஏன் கையாளவே இல்லை அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு இது. இப்போ ஜெயமோகன் வந்துட்டு ஒரு கதை எழுதுவார். அந்த கதையில் ஒரு 70 வயசு பாட்டி வந்தால் கூட அந்த 70 வயசு பாட்டியோட முளைகள் வந்துட்டு பூமியை பார்க்க தொங்கிட்டு இருந்துச்சு, இப்படி இப்படி ஒன்று எழுதியிருப்பார். இது ஒரு 3 கதையில நம்ம தொடர்ந்து படிக்கும்போது ஒரு ஃபில்லர் மாதிரி தெரிஞ்சாலுமே கதையை தொடர்ந்து வாசிக்கிறதுக்கான ஒரு சின்ன நகை உணர்வாக இது இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் கதைக்குள்ளே வச்சுட்டே இருப்பார். ஸோ படிக்கும்போது அந்த ஒரு அயற்சி தராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நகைச்சுவையை கையாளுறது தப்புலன்னு தோணுச்சு. இங்கே நகைச்சுவையாக முடியக்கூடிய அல்லது நகைச்சுவையாக வெளிப்படக்கூடிய கதைகள் கூட நகைச்சுவை எழுதப்படலை அப்படிங்கிறது எனக்கு வந்துட்டு ஒரு சின்ன டிப்பாக தெரிஞ்சிச்சு. இதை தவிர 1992 அப்படின்ற ஒரு கதை இருக்குது. ஏன்னா எனக்கு இதோட முதல் கதை வராகத்துலேருந்து எல்லாமே முடிகிற இடங்கள்ல ஒரு சின்ன இடரல் இருக்கும், அது கம்ப்ளீட் ஆகலையோ அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு விஷயம் சுத்தமாக இல்லாத ஒரு கதை வந்துட்டு 1992. அந்த கதையோட அந்த கடைசி ஒரு 2 வரிகள் நமக்கு ஒரு மேஜிக் இருக்கும், அதுக்காகவே நம்ம வந்து அந்த கதையை படிக்கலாம். அப்படி இருந்த கதையில் 1992 ஒன்று. அது ஒரு அப்பா மகனுக்கான இது, ஒரு அப்பாவை திட்டுற மகன் திரும்பியும் இருந்த எல்லாத்தையும் அப்பா வேஸ்ட் ஆக்கிட்டாரு அப்படின்னு அப்பாவை திட்டுற ஒரு மகன். அவன் கடைசியில் அவன் தங்கச்சிக்கிட்ட பேசும்போது உனக்கு அப்பான்னு சொல்லுவான், அவ உனக்கும் தானே அவர் அப்பா அப்படின்னு சொல்லும்போது என்னோடய அப்பா 1992லேயே நின்ட்டார். காலத்தை அப்படியே ஒரு ஃப்ரீஸ் பண்ணி நமக்கு அந்த இடத்துல ஒரு மேஜிக் பண்ண முடியும் ஒரு எழுத்து அப்படிங்கிறத வந்துட்டு 1992ல் எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வானின் பிரச்சனை அப்படிங்கிற இதை பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு உயிர் இருக்குது, உடல் இருக்குது, இந்த ரெண்டும் சேர்ந்து நம்ம இயங்குகிறோம். இதில் ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை. உடலும் உயிரும் இல்லாமல் இங்கே வந்துட்டு எதுவுமே இல்லை. ஒரு நிலக்கரி தொழிற்சாலையில் வேலை பார்க்குற ஒரு தொழிலாளி எடுத்துப்போம். அவர் வந்துட்டு தினமும் காலையில் வேலைக்கு போவார், ராத்திரி வரைக்கும் வேலை செய்வார். உடம்பு களைச்சி வீட்டுக்கு வந்து தூங்குறதுக்கு தான் அவருக்கு நேரம் சரியாக இருக்கும். இதுக்கு மேலே அவர் குடும்பம் இருந்துச்சுன்னா அதுக்கான ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். அவருக்கு ஒரு கனவு இருக்கும், நம்ம ஏதோ ஒரு தீவில் நம்ம மனைவியோட ரொம்ப அமைதியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரோட ஒரு கனவு இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு ஏக்கம் இங்கே எல்லாமே இருக்கிற மனுஷங்களுக்கும் இருக்குது. அப்போ என்னென்னா, இங்கே உயிர் உடலையும் நம்மளோட உயிரையும் தாண்டி இது ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை, ஒரு பிணம், அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்குது. ஆனால் இதை தாண்டி இதுக்குள்ளே ஒரு ஆன்மான்னு ஒன்று இருக்குதா அப்படிங்கிறதே வந்துட்டு ஒரு பெரிய கேள்வி. அந்த ஆன்மா வந்துட்டு நம்ம வானத்தில் எங்கேயோ இணைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துக்குள்ளே இருக்கிற ஒரு தந்தை வந்துட்டு வானின் பிரஜையில் இருப்பார். அந்த தந்தை வந்து அப்படி இருக்கிறத ஃபீல் பண்ணுற, அப்படி ஒரு தந்தைக்கிட்ட இருந்து வளர்கிற ஒரு பையன் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பிளாட்டு. ஆனால் அதில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கதையில் ஒரு லைனை படிச்சு காட்டுறேன். இந்த பிரம்மாண்டமான உலகில் நம் இருப்பின் தனிமையை மறைக்கும் திரை இவ்வாறான பாசாங்குகள் அப்படின்னு ஒரு லைன் வரும். இந்த பிரம்மாண்டமான உலகில் நம் இருப்பின் தனிமையை மறைக்கும் திரை இவ்வாறான பாசாங்குகள். இதில் பாசாங்குன்றது மனுஷங்க ஒருத்தரை ஒருத்தர் கம்ஃபோர்ட் பண்ணுறதுக்காக வலிஞ்சு சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த பாசாங்குகள் தான் ரொம்ப முக்கியம். இதை வந்துட்டு அவர் நம்ம தனிமையை மறைக்கும் திரை அப்படின்ற ஒரு வழியில தான் யூஸ் பண்ணியிருப்பார். ஒரு அப்பா அப்படி யூஸ் பண்ணியிருப்பார். அந்த அப்பாவை அப்படி யூஸ் பண்ணியிருப்பார், அதனாலே அவர் இறந்தும் போயிருப்பார். அந்த அப்பாவை பின்பற்றி வர்ற பையன் கடைசியே இந்த கதையோட முடிவில் அவனும் இந்த பாசாங்குகளை வந்துட்டு ஜஸ்ட் ஒரு திரையாக மட்டும்தான் பார்க்குறான். இந்த பாசாங்குகள் இதை விட ஸ்ட்ராங்கானது, அது ஒரு மனுஷனை வாழ்க்கைக்குள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடிய வலிமை வந்துட்டு அதுக்கு உண்டு. ஆனால் ஜஸ்ட் இதை ஒரு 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 திரை, இது அவ்வளோதான், எனக்கு இதில் நாட்டம் இல்லை அப்படின்னு இந்த பையன் வந்துட்டு அதை தாண்டி போகிற இடம் வந்துட்டு இந்த வானின் பிரஜையில் இருக்கும். அது எனக்கு கொஞ்சம் முயற்சியாக இருந்துச்சு. இன்னொன்று, நம்ம வந்துட்டு இந்த வராகம் அப்படிங்கிற ஒரு கதை இருக்கும். அதில் பாட்டிக்கும் ஒரு வயசான பாட்டிக்கும் ஒரு பன்னிக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். நம்ம இதை படிச்சுட்டு இருக்கும்போதே நமக்கு வந்துட்டு ஒரு இமேஜினேஷன் வரும். அந்த பாட்டி வந்துட்டு அந்த பன்னி மேலே ஏறி ஒரு குதிரை சவாரி பண்ணுற மாதிரி காட்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்குன்ற ஒரு இமேஜினேஷன் நமக்கு வரும். அது எனக்கு வரும்போதே இந்த இதுலேயும் வந்துட்டு அந்த பாட்டி வந்துட்டு பன்னி மேலே ஏறி தப்பிச்சு போயிருமோன்னு எங்களுக்கு பயம் இருந்துச்சு அப்படின்னு அந்த கேரக்டர் சொல்லும்போது அது நமக்கு கனெக்ட் ஆச்சு. இப்போ இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இடம் நமக்கு போதும்னு தெரிஞ்சிடுது. நான் இது வந்துட்டு வானின் பிரஜை அப்படின்ற கதையில் ஒரு இடம் வரும். இந்த மனுஷ வாழ்க்கையில் மனுஷனோட இச்சைகள் எல்லாத்தையுமே புழுக்களாக பார்க்குற ஒரு நிலைமைக்கு வந்துட்டு அந்த பையன் கேரக்டர் வந்திருக்கும். அப்போ வந்துட்டு நான் கண்கள் மூடி படுத்திருந்தேன், அவைகள் மேலும் அணுக்கமாக தெரிந்தன, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம், ஆனால் அடிப்படை விஷயம் என்னமோ ஒன்று தான் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த புழுக்கள் எல்லாமே இச்சைகள் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா ஒரு 4 வரி காமப்புழு உயிர் பெருக்கம், ஆசைப்புழு அனைத்தின் உள்ளடக்கம், வீரப்புழு வீண் வேலை, கருணைப்புழு அரவணைப்பின் பெருஞ்செயல், இந்த மாதிரி அந்த புழுக்கள் ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இந்த மாதிரியான இது ஒரு அடிஷ்னலாக அந்த கதையில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் இல்லாமல் அந்த கதையோட ஃப்ளோ இருந்துருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு ஃபீல் ஆச்சு.
இது என்னோட முதல் உரை, அதனால் என்னால் இதையும் இதையும் பார்க்காம பேச முடியாது, மன்னிக்கவும். அதுக்கடுத்து அப்பால் இருப்பவள் அப்படிங்கிற ஒரு கதை வந்து வரும். இதில் இருக்கக்கூடிய அப்பாக்களுக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு அப்பா வந்துட்டு அந்த அப்பால் இருப்பவளில் வர்ற அப்பா. ஒரு பொண்ணு வேலைக்கு போகும், அந்த பொண்ணோட உழைப்பை வீட்டில் இருக்கிறவங்க சுரண்டுறது தான் அந்த கதை. பெண்களோட உலகத்துக்குள்ளே எழுதப்பட்ட ஒரே ஒரு கதை இந்த தொகுப்பில் அதுதான். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த கதை. இது இந்த தொகுப்பில் எப்படி சொல்கிறது, முழுக்க அந்த ஆன்மா சம்மந்தப்பட்ட, ஆன்மா மீன்ஸ் ஆன்மான்ற வார்த்தையை பயன்படுத்தலை, பட்டு முழுக்க முழுக்க ஒரு மனதுக்கு உள்ளே இருக்கிற டிஸ்கஷன்ஸே பேசிகிட்டு இருந்த இடத்துல இருந்து இந்த அப்பால் இருப்பவள்ன்ற கதை மட்டும் கொஞ்சம் வேறுபட்டு இருந்துச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அப்பால் இருப்பவளாக இருக்கட்டும், 1992வாக இருக்கட்டும், ஒன் மினிட் ப்ளீஸ்னு ஒரு ஒன் மினிட் ப்ளீஸ் வந்துட்டு எனக்கு இன்னைக்கு இந்த தொகுப்பில் ரொம்ப பிடிச்ச கதை வந்துட்டு ஒன் மினிட் ப்ளீஸ். அதில் வந்துட்டு ஒரு நம்ம நேற்று மகாராஜா படத்துக்கு போயிட்டு வந்தேன். அதில் வந்துட்டு விஜய் சேதுபதியோட பொண்ணு கேரக்டர் வந்து அவங்க அப்பாவை பற்றி சொல்ல, என்ன நீ உங்கள் அப்பா உனக்கு இவ்வளோ பிடிக்குது, ஆனால் அவர் எப்பவும் டாமினேட் பண்ணிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட கேட்கும்போது, அவருக்கு அதுதான் பிடிக்கும், அவருக்கு நான் திட்டுறது, அவருக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்கறது தான் பிடிக்கும். இந்த மாதிரி பெண்களோட டாமினன்ஸ்குள்ளே அடங்குற அந்த விஜய் சேதுபதி படத்தோட மகாராஜா மாதிரியான கேரக்டர்கள் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அவனோட பொஞ்சாதிக்கிட்டையும் அவன் அப்படி தான் நடந்துப்பான். ரோட்லேருந்து இவன் இந்த பொம்மை ஓகேவான்னு தூக்கி காமிப்பான். உடனே அங்கேருந்து அவங்க இல்லை இல்லை அது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. உடனே இவன் அழுக்காம போய் இன்னொரு பொம்மையை எடுத்துகிட்டு வந்து அதையும் தூக்கி காமிப்பான், அதையும் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. இவன் போய் இன்னொரு பொம்மையை எடுத்துகிட்டு வருவான். ஸோ இந்த மாதிரி பெண்களோட டாமினன்ஸ்குள்ளே அடங்குற ஒரு ஆண் பாத்திரங்கள் வந்துட்டு நமக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். இந்த ஒன் மினிட் ப்ளீஸ்ன்ற கதையில் வர்ற ஆண் வந்துட்டு அப்படி நான் அந்த பொண்ணு வந்துட்டு என்னை டாமினேட்டே பண்ண முடியாது, நான் தான் அந்த, ஏன்னா ரொம்ப வீக்கான ஒரு ஆப்கான் பொண்ணு, அவ ரெண்டு பேரும் அமெரிக்காவில் இருப்பாங்க. அவன் தனியாக இருப்பான், அவனுக்கு ஒரு வேலை இருக்கும், எல்லாமே இருக்கும். அங்கே ஒரு ஆப்கான் பொண்ணு இருக்கும், அது ஒரு நிர்கதியான நிலையில இருக்கும், ரொம்ப வீக்கான ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னு இவன் நினைப்பான். ஆனால் அந்த கதை முடியும் போது இந்த பொண்ணை நான் எப்போ வேணால் இந்த பொண்ணை நான் அடைஞ்சிட முடியும், நான் அந்த பொண்ணோட ஆதிக்கம் வாய்ந்தவன் அப்படின்னு நம்பிட்டே இருக்கிற ஒருத்தனை அந்த கதை முடியும் போது இல்லை இல்லை நீ ஒரு பொண்ணோட ஆதிக்கம் வாய்ந்த ஒருத்தனால இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிற மாதிரியான ஒரு இடம் இருக்கும். எனக்கு இந்த தொகுப்பில் ரொம்ப பிடிச்ச ஒரு கதை வந்துட்டு ஒன் மினிட் ப்ளீஸ். கண்டிப்பாக இந்த தொகுப்பு வாங்குறவங்க நீங்கள் முதல் கதையாகவே ஒன் மினிட் ப்ளீஸை படிக்கணும் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அந்த அளவுக்கு அந்த கதை வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூத சரணம் அப்படிங்கிற ஒரு கதை. அது வந்துட்டு ஒரு மனம் பிறழ்ந்த ஒருத்தருடைய கதையாக வந்துட்டு வரும். என்ன அப்படின்னா, மனம் பிறழ்ந்த ஒருத்தன் நான் வந்துட்டு ஒரு ஒரு மலை மேலே இருக்கிற ஒரு பூதத்தை போய் பூதத்திட்ட போய் சரணடைஞ்சு சாவ போகிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்த ஒரு மனம் பிறந்தவன். அவன் என்ன சொல்லுவான்னா, நான் ஒரு ரோகியாக இருப்பேன், இல்லைன்னா ஒரு யோகியாக இருப்பேன். ரோகியாக இருக்கிறவனுக்கும் யோகியாக இருக்கிறவனுக்கு தான் மேல் லோகத்தில் இடம் இருக்குது. நான் என்றைக்குமே ஒரு போகியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது. போகி அப்படிங்கிறது சாதாரண மனுஷங்கள், மனுஷன் சாதாரண ஜீவிதம் நடத்திட்டு இருக்கிற ஆட்கள். இப்போ இந்த மனம் பிறழ்ந்தவனுக்கு இவன் மேல் லோகத்துக்கு போறனா போட்டோம், அவனுக்கு ஏன் இவங்க மேலே இவ்வளோ ஒரு வெறுப்பு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதுவே தான் வானின் பிரஜைன்ற கதையிலையும், வானின் பிரஜையில் நீ மனுஷ வாழ்க்கையை புழுக்களாக பார்க்குற, நீ இந்த அந்த மனுஷ இச்சைகளுக்குள்ளே வாழ்கிறவங்கள புழுக்களாக பார்க்குற அப்படின்னா அது புழுக்கள்ன்ற இடத்தோட ஓகே. ஆனால் நீ அதை வெறுக்கிறதும் அதுக்கு நீ அருவருப்பு படுறதும் அதுதான் எனக்கு இந்த இடத்துல வந்து ரொம்ப என்னால் இந்த கதைகளோட ஒட்ட முடியாமல் போனது. நீங்கள் ஒரு நாய் வந்துட்டு அதோட ஞான வேட்கைக்காக அது எங்கேயோ ஒரு இடத்துல தேடி போய்கிட்டு இருக்குது. ஆனால் அது கூட இருக்கிற இன்னொரு நாயை ஏன் வெறுக்கணும்? எனக்கு வந்துட்டு எனக்கு அந்த ஒரு நாய் வந்துட்டு அது மனுஷனோட மனவெளிக்குள்ளே சஞ்சரிச்சிரும். அதுக்கப்புறமா அதால் நாயாக வாழவே முடியாது. நான் நாயாக வாழ்கிறதே வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லும். ஸோ நீங்கள் ஞானத்தை தேடி போகிறன்னா போ, ஆனால் எதுக்கு நீ மனுஷ வாழ்க்கையை இல்லைன்னா இந்த இச்சைகளுக்குள்ளே இந்த பாசங்களுக்குள்ளே வாழ்கிறவங்கள ஏன் வெறுக்கணும்? ஸோ எல்லா கதையிலையுமே இந்த வெறுப்புக்கான வரிகள் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்குது. அது கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு. இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு ஒரு பார்வை இருக்குது. நம்மளோட உடல்லேருந்து நம்ம ஒரு உழைப்பு செலுத்துகிறோம். அந்த உழைப்பு மூலமாக நம்ம ஒரு வாழ்க்கையை அடையிறோம். அதுலேருந்து ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கிது. அந்த அனுபவங்கள் தான் நம்மளை வந்துட்டு உருவாக்குது. நம்மளோட ஆன்மான்னு நான் நம்புகிற ஒன்றை உருவாக்குது, அல்லது மனம்னு நான் நம்புகிற குணாதிசயங்களை உருவாக்குது அப்படிங்கிறது நம்மளோட பார்வை. ஆனால் நமக்குள்ளே இந்த பிணத்தையும் உடலையும் உயிரையும் தாண்டி ஆன்மான்னு ஒன்று இருக்குது, அது வானத்தில் போய் இதாக இருக்குது, வானத்தோடு இணைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கைகள் வந்துட்டு எனக்கு கிடையாது. அதனால் இந்த கதைகளுக்குள்ளே முழுசாக என்னால் இறங்கி படிக்க முடியாமல் போச்சு. இன்னொன்று, இவங்க தாண்டி போகிறாங்க, அதாவது இந்த இச்சைகளுக்குள்ளேயும் பாசங்களுக்குள்ளேயும் இருக்கிற வாழ்க்கையை தாண்டி ஞானத்தை தேடி போகிற ஒன்று என்னவா அடையுது, அது அங்கே என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தா அங்கேயுமே நமக்கு அங்கே ஒரு பதிலே இல்லை அப்படின்ற இடத்துல எல்லா கதையுமே வந்துட்டு பாதியில் வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டு கிடக்கிறதா ஃபீல் ஆச்சு. ஒரு நாய் வந்துட்டு அதோட ஒரு மனுஷ வழியில் சஞ்சரித்த நாய் வந்துட்டு நான் முழுக்க அந்த மனுஷ வழியில் தான் வாழணும், இதுக்கப்புறம் எனக்கு நாய் உலகத்தில் வந்துட்டு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நினச்சி அது போகுது. அது போய் என்னத்தை அடைஞ்சுது அப்படிங்கிறதுல வந்துட்டு எனக்கு இந்த கதைகளுக்குள்ளே அது கேள்வியாக தான் எனக்கு எஞ்சிச்சு அப்படின்னு நான் வந்து சொல்லணும்.
இப்போ என்னோட ஐடியாவை தாண்டி ஆன்மா சார்ந்து இல்லை நம்மளோட வாழ்க்கையை சார்ந்து கேள்விகள் இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு நேரடியாக நம்ம மனதோட டிஸ்கஸ் பண்ணுற கதைகளாக இது எல்லாமே இருக்குது. இதில் இருக்கிற எல்லா கதையுமே ரொம்ப நேரடியாக நம்ம மனதோட பேசக்கூடிய கதைகள். அதுலேருந்து நம்ம ஏதோ ஒன்று அடையிறோமா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி படிக்கிற வரைக்குமே எப்படி சொல்கிறது, ஒரு கதைகளுடைய ஒரு வேலையாக அதுதான் நான் நினைக்கிறேன். படிக்கிற வரைக்கும் நம்ம மனது கூட யாரோ ஒருத்தங்க இருந்து பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு உணர்வை தரக்கூடிய கதைகளாக வந்துட்டு இருந்துச்சு. இதை தாண்டி சொல்லணும்னா முதல் கதை தொகுப்பு அப்படிங்கிறதுனால miruga motcham மற்றும் பிற கதைகளை தாண்டி நான் அதில் விஜயகுமார் சம்மங்கரைன்ற எழுத்தாளரை பார்க்கும்போது முதல் தொகுப்பு இவ்வளோ வலுவாக, இவ்வளோ வெர்சடைலாக, சில கதைகள் வந்துட்டு நமக்குள்ள தாக்கத்தையும் டிஸ்கஷனையும் ஏற்படுத்துகிற மாதிரி. இதில் வர நான் இப்போ பேசின எல்லாமே நான் முன்னாடி இருந்ததை வச்சு பேசலை. இந்த கதைகள் தோணும் போதே, படிக்கும்போதே எனக்கு தோணுனது, எனக்குள்ளே இவ்வளோ டிஸ்கஷனை நிகழ்த்தி தான் என்னோட இந்த பேச்சு வந்துட்டு வருது. இந்த பேச்சுக்கு முழு காரணமும் இந்த புத்தகம்தான். அப்படி இருக்கிறதுனால நமக்குள்ளே இருந்து ஒரு விஷயத்தை தூண்டக்கூடிய ஒரு வலுவான புத்தகமாக முதல் புத்தகத்தையே கொடுத்துருக்காங்க. ஸோ புத்தகத்தை தாண்டி அந்த ஆத்தர் வந்துட்டு இங்கே முக்கியமானவராக படுறாரு. தொடர்ந்து நம்ம பின்தொடர வேண்டிய ஒருத்தராக இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
சிறந்த முதலுரையை ஆற்றிய எழுத்தாளர் அஜய் பிர்சா அவர்களுக்கு இன்னொரு தடவை நம்ம கரவொலி. அஜய்க்கு வந்து இப்போ அஜய் பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் இங்கே வந்து நான் பின்னாலேருந்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சவரை யாருன்னு தெரியுமா தெரியல. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு ஆசி மாதிரி ராஜசுந்தரராஜன் வந்து அரங்கத்தில் இருக்கும் பொழுது அவர் பேசினன்றது தூத்துக்குடியை சேர்ந்த ஒருத்தருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற மூத்த கவிஞர் மரியாதைக்குரிய ராஜசுந்தரராஜன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். மண் மீது பறவை பிணம் மல்லாந்து நோக்குது வானை என்று எழுதிய முகவீதியை நமக்கு தந்த கவிஞன். இந்த அரங்கத்தில் நிறைய படைப்பாளிகள் வந்திருக்காங்க. செஞ்சி தமிழினியன், கவிதைக்காரன் இளங்கோ, அஜய் சிவராமன், கவிஞர் சிவராமன் வந்திருக்காரு. அஜயை வந்து எனக்கு அறிமுகப்படுத்திய ஊடகவியலாளர் செந்தில் கரிகாலன் அவர்கள் வந்திருக்கார். கடைசி இருக்கையிலிருந்து அவர் வந்து மனம் மகிழ்கிறாரு. நான் வந்து ஒருத்தன் உங்க கையை பிடிச்சி நான் கொடுத்தது இன்னைக்கு வந்து கரை சேர்த்துட்டோன்ற ஒரு மகிழ்ச்சியோட ஒரு தந்தைக்கு
போயிடுவான்னு நினைச்சேன்.
மிக அருமையான உரை அஜய். ஆனால் பொதுவாக படிக்கிறது, நம்ம கருத்துக்களை வந்து ஒரு புத்தகத்தின் மேலே சொல்கிறது, அல்லது அந்த புத்தகத்தினுடைய கருத்துக்களை நம்மளோட கருத்துக்களில் இருந்து சொல்கிறதுன்றது அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கலை. அது அதை எப்படி சொல்ல போகிறோம், அதை எப்படி முன்வைக்க போகிறோம் அப்படின்றது. அப்படி பார்க்கும் பொழுது வந்து அஜயினுடைய முதல் உரை என்பது இந்த நிகழ்வுக்குமே ஒரு நல்ல அதிர்வை, ஒரு நல்ல இதை வழங்கியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.